Hi, good afternoon. இன்றைக்கி நாங்கள் கிங்ஸ்வில்ல இருக்க Colasanti டிராபிக்கல் கார்டன் அங்கே தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல நர்சரி கார்டன், பெட்டிங் அனிமல்ஸ், அதுக்கப்புறம் மினி கோல்ஃப் சென்டர், அந்த மாதிரி ப்ளே ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இருக்குது. நிறைய தடவை இந்த இடத்த வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த இயர் தான் எங்களால் வர முடிஞ்சுது. ஸோ சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னா டிராபிக்கல் பிளான்ட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இயர் ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம எப்போ வேணுமா விசிட் பண்ணி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஃபுட் கோர்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. கிட்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி இருக்கும். ஃபுல்லாக என்ன சொல்கிறது, அந்த இன்டோரில் பிளான்ட்ஸ் வந்து வளர்ப்பாங்கள்ல, அந்த ஏரியா தான் இது. கிங்ஸ்வெல்லில் வந்து இன்னொரு ஃபேமஸான இது என்னன்னா, இங்கே தக்காளி வந்து இன்டோர் கார்டனில் வந்து க்ரோ பண்ணி இந்த மாதிரி செல் பண்ணுவாங்க. ஸோ அந்த இதுவுமே வந்து இந்த இடத்துல இருக்குது. நிறைய பேர் இந்த இடத்த சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்க்கலான்னு சொல்லி கிளம்பி வந்தாச்சு. இப்போ வந்து பிளான்ட் சீசன் அப்படிங்கிறனால நிறைய பிளான்ட்ஸ் வந்து இருக்குது. நம்ம அவுட்டோர்லேயுமே நிறைய பிளான்ட்ஸ் தான் விற்பாங்க. ஆனால் அது வந்து கொஞ்ச நாளாக எடுத்துடுவாங்க. இங்கே வந்து எப்போ வந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆர்கிட்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. நிறைய வெரைட்டி வந்து இங்கே கிடைக்கும். ப்ரைஸுமே அப்படி தான் இருக்குது. கொஞ்சோண்டு ப்ரைஸில் வந்து அதிகமாக இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ப்ளே கேம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பசங்க அதை பார்த்தோன்னா உடனே விளையாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நாம் வந்து கொஞ்சம் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து போய்க்கலான்ட்டு இருக்கோம். இங்கே வந்து மண்ணெல்லாம் பாருங்க விற்கிறாங்க. விலையும் வந்து கொஞ்சம் சீப்பு தான் மித்த இடத்த கம்பேர் பண்ணுறப்ப. நம்ம ஊர் பிளான்ட்ஸ்லாம் வந்து இங்கே நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு. இதெல்லாம் வந்து யூஸ்வலாக இங்கே இருக்கிற எல்லா பிளான்ட்ஸுமே இருக்குது. குட்டியாக ஒரு டாலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் போட்டிருக்காங்க. பார்க்க வந்து மூங்கில் வளைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பிளான்ட் செக்ஷன் தான். கல்வாழை, அப்புறம் வந்து ஆனுவல் பிளான்ட்ஸ்லாம் வந்து நிறைய பார்க்க முடியுது. எல்லாம் இருபது டாலர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. சின்னதாக வேணும்னாலுமே அந்த சைடு இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சோண்டு ப்ரைஸ்லையுமே இருக்குது. அப்புறம் பாம் ட்ரீலாமே இருக்குது. இங்கே கொஞ்சம் வந்து விலை அதிகம் பாம் ட்ரீ. நான் காஸ்ட்கோலேயே வந்து இருபத்தஞ்சி டாலர் பார்த்தேன். ஆனால் இங்கே வந்து முப்பது டாலருக்கு மேலே போட்டிருக்காங்க. அதே மாதிரி செம்பருத்தி செடி வந்து நிறைய இருக்குது இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் கலராக இருக்குது. ஆனால் ஒத்த செம்பருத்தி தான் வச்சுருக்காங்க. அடுக்கு செம்பருத்தி அந்த மாதிரிலாம் வந்து இல்லை, நான் எங்கேயுமே பார்க்கல அடுக்கு செம்பருத்தியெல்லாம். ஸோ இந்த மாதிரி என்ன பிளான்ட் வெரைட்டி வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். அடிக்கடி மாறுபடும்னு நினைக்கிறேன். அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பாங்க. வாழை மரம்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. பட் இப்போ வரைக்கும் நான் பார்க்கல. உள்ளே இருக்கா அப்படின்ட்டுன்னு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப தூரம் வந்து போகுது. நான் கூட கொஞ்சோண்டு இடத்துல வச்சுருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் உள்ளே வந்து நிறைய வச்சுருக்காங்க. நிறைய ஆர்கிட் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வந்து இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாக ஆர்கிட் தான் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த பிளான்ட் வைக்கிறதுக்கு பாட்டு அதெல்லாமே விற்கிறாங்க. குட்டி குட்டி அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, போன்சாய் மரங்கள்லாம் நிறைய இருக்குது. அரளி பூச்செடி வந்து இங்கே இருக்குது.
இந்த சைடு வந்து இருக்குது பாருங்கள் நிறைய பிளான்ட்டு. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே தான் பார்க்குறேன் நான். செம்பருத்தி தாங்க அழகழகாக வச்சுருக்காங்க. குட்டி குட்டியிலேருந்து பெருசு பெருசாக நிறைய இருக்குது. ஸோ இந்த சைடு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த ஏரியாலாம். மல்லிப்பூ செடி இருக்குது பாருங்கள். அப்பாடா, பல இடத்துல வந்து பார்த்துருக்கேன், பட்டு இங்கே இருக்குது, நிறைய இருக்குது. விலையும் வந்து கம்மி தான் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணுறப்ப. அங்கே வின்சரில் ஒரு கார்டன் சென்டரில் மல்லிகைப்பூ முப்பது டாலருக்கு மேலே போட்டிருந்தான். இந்த சைடு குட்டி குட்டி மல்லிகைப்பூ செடி வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பெரிய பாட்டு கூட இருக்குது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். எல்லாமே அழகாக இருக்குது. இருபத்தாறு டாலர் இல்லை நாற்பது டாலர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க ப்ரைஸு. இதெல்லாம் வந்து சின்னதாக வளர்க்குற செடிகள், இன்டோர் பிளான்ட் மாதிரி இருக்குது. நாலு டாலரு. அதுலேயே வந்து குட்டியாக இருக்கலாம் ரெண்டு டாலர் ஒரு டாலர் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஸ்நாக் பிளான்ட்டு. அதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது ஸ்நாக் பிளான்ட்லேயே. இந்த சைடு இதுவும் ஸ்நாக் பிளான்ட்டு. பார்த்தா கத்தாழை செடி மாதிரி இருக்குது, பட் ஆனால் இது ஸ்லா ஸ்நாக் பிளான்ட் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் அரளி செடி பாருங்கள், எவ்வளோ பெருசு வச்சுருக்காங்கன்ட்டுன்னு. இது நம்ம ஊர் அந்த கோயிலெல்லாம் இருக்கும்ல, அதே அரளி செடி தான் இது. இது வந்து சின்ன பாட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு டாலர், விலை அதிகம் தான் கொஞ்சம். இந்த சைடில் போன்சாய் அந்த மரங்கள் எல்லாமே இருக்குது. அதை வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி பாட்டில் ஒரு பார்வைக்காண்டி வச்சுருக்காங்க. குட்டி குட்டி மரம் வந்து நிறைய இருக்குது, போன்சாய் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளான்ட்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளவர் பாட்லாம் வந்து ஒரு இயர் வரும், அடுத்த இயர் வந்து வராது. இந்த இடத்துல வாழை மரம் இல்லை, மேபி லேட்டராக வைக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இன்டோர் பிளான்ட் பார்த்தேன். மான்ஸ்ட்ரா வந்து இங்கே வந்து இருக்குது பாருங்கள், அஞ்சு டாலர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறம் மினி ரோசஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது கொஞ்சம் வாங்கலான்ட்டு இருக்கோம். எல்லாமே அஞ்சு டாலர் இல்லைன்னா பத்து டாலருக்குள்ளே என்னென்ன பிளான்ட் இருக்கோ அதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த இயர் எலிஃபண்ட் இயர் பிளான்ட் இருக்கும்ல, அதுவுமே அழகாக இருக்குது. ஆலோவேரா பிளான்ட் வந்து சூப்பராக இருக்குது. எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் விலை வந்து கம்மி தான், அஞ்சு டாலர் தான். இந்த மாதிரி கள்ளி செடிலாம் இருக்கும்ல, அழகுக்கு வளர்ப்பாங்கல்ல, அந்த செடியுமே இருக்குது. எல்லாம் தனித்தனியாக பிரித்து நிறைய வச்சுருக்காங்க. அத்தி மரம் வந்து இருக்குது. காய் காய்க்குமா எனக்கு தெரியலை, ஆனால் வச்சுருக்காங்க. செம்பருத்தி தான் நிறைய வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அந்த மாதிரி பிளான்ட் தான் வந்து இருக்குது. போதும் போல் பாம் ட்ரீ வந்து இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் அந்த ஹோம் டெக்கர் ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. மணி ட்ரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சிக்ஸ் டாலர்ஸ் அப்படி தான் போட்டிருக்காங்க. இது ஒன்று வாங்கலான்ட்டு இருக்கோம். ஆக்சுவலி மணி பிளான்ட்டுங்கிறது இதுதான். நம்ம வந்து அந்த பேத்தோஸை தான் நம்ம வந்து மணி பிளான்ட்டுன்னு சொல்லி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் மணி ட்ரீ வந்து ஒரு மரம் மாதிரி இருக்குது.
அப்புறமா நாங்கள் வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் வந்து வாங்கணும். நாங்கள் அந்த இன்டோர் பிளான்ட்ஸ் தான் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். எல்லாமே வந்து ஃபைவ் டாலர்ஸ் சிக்ஸ் டாலர்ஸ் அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு பிளான்ட் வந்து நான் வாங்கினேன் நான். ஸோ அதை வந்து பே பண்ணி நம்ம வந்து வாங்கி எடுத்துகிட்டு போயிடணும். ஏன்னா வந்து இங்கே கையில் அப்படியே எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. அதுலேயே பில்லு எல்லாத்தையும் வச்சுடுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். ஏன்னா இங்கே வந்து ரொம்பலாம் செக் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து பே பண்ணி வாங்கிட்டு போனால் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மித்த இடத்தெல்லாம் வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். ஸோ பில் பே பண்ணிட்டோம். அந்த பில்லை வந்து அதுலேயே வந்து பின் பண்ணிடுறாங்க. ஸோ வந்து எடுத்துட்டு நம்ம சுற்றி பார்க்க வேண்டியதுதான். க்ரீன் ஹவுஸ் மாதிரி கொஞ்சம் உள்ளே இருந்தது ஒரு இடம். ஸோ அங்கே உள்ளே போய் பார்த்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சேம் பிளான்ட் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய அளவு வித்தியாசம் தெரியல. செம்பருத்தி வந்து விதவிதமாக இருக்குது. பிங்க் கலரு, ரெட்டு. நம்ம ஊரில் வந்து ரெட்டு வந்து அதிகமாக இருக்கும். பிங்க்குமே இப்போ வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் எங்கள் வீட்லையுமே இருக்குது. ஸோ அந்த பிளான்ட் தான் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே அது மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் துளசி பிளான்ட் வந்து பார்த்தேன். இது வந்து ஹோலி துளசி அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அப்படியே ஸ்மெல் வந்து நம்ம ஊர் துளசி பிளான்ட் மாதிரி தான் இருந்துச்சு. சரி, ரெண்டு டாலர் தான் போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நான் வாங்கிட்டு தனியாக பே பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கேம் சென்டருக்குள்ளே வந்து சுற்றி பார்க்க போகிறோம். நிறைய கேமிங் இருக்குது. அதுக்கு வந்து காசு கொடுத்து காயின் மாதிரி வாங்கிட்டு அதை போட்டு நம்ம விளையாடணும். ஸோ இங்கே வந்து கார்த்தி தான் ட்ரை பண்ணுறாங்க. காயின் போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த லைட் வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. நம்ம கரெக்டாக எந்த நம்பர் வேணுமோ அதை ப்ரெஸ் பண்ணால் அதில் வந்து நிப்பாட்டணும். ஆனால் நம்ம நினைக்கிற நம்பர் வரவே வராது. மூணு ரெண்டுன்னு தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா அந்த டிக்கெட்டு மட்டும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு கடைசியாக அங்கே கொடுத்தோம்னா ஏதாவது சின்ன கிஃப்ட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஸ்கேமு தான். எங்களுக்கெல்லாம் விளையாட தெரியல. ஒவ்வொருத்தர் வந்து நூறு இரநூறு ஆயிரம்னு டிக்கெட்டை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால வந்து தெரியலை. ஸோ மஹிக்கு வந்து அவள் தனியாக விளையாடணும் அப்படின்னு சொல்லி விளையாண்டுட்டு இருக்கிறது. கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து பதில் சொல்லணும். இதுக்கு வந்து நாலு காயின் வந்து இன்சர்ட் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து அவள் ப்ளே பண்ணிட்டு இருக்கா. பட் ஆனால் அவள் வந்து கரெக்டாக ஒரு இதை வந்து மிஸ் பண்ணிட்டான். ஸோ அதனால வந்து ஒரு மூணு டிக்கெட்டும் அந்த மாதிரி தான் அவளுக்கு கிடச்சிச்சு. எங்களுக்கு வந்து இவ்வளோ டிக்கெட்டு தான் வந்து கிடச்சிது. எங்கள் கூட இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் கொஞ்சம் டிக்கெட் வந்து கலெக்ட் பண்ணாங்க. கடைசியில் என்ன கிடைக்கும் அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபுட் கோர்ட் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜூஸ் வந்து வாங்கினோம். ஸோ அது கூட வந்து இன்க்ளூடடாக என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு ஜூஸ் வாங்கி அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபுட்டுக்காண்டி இப்போ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
காம்போ மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒரு பர்கர் வந்து இருக்கும், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அப்புறம் சாண்ட்விச் மாதிரி வந்து இருந்தது, ஹாட்டாக்கு கொஞ்சம். ஸோ யாராருக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வெஜிடேரியன் தனியாக, நான் வெஜிடேரியன் தனியாக வந்து இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இடத்துல இப்படி தான் ஃபுட்டு கிடைக்கும். நம்ம நினைக்கிற ஃபுட்டுலாம் கிடைக்காது. பீஸா இருக்கும். பட் பீஸா வந்து பசங்க எப்போதும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸ்கூல்லேயும் வந்து பீஸா அடிக்கடி சாப்பிட்றதுனால அது வாங்கலை. ஸோ வந்து பர்கர் மாதிரி தான் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹாட்டாக கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றாங்க பசங்க. எல்லாம் முடிச்சுட்டு டிக்கெட்டை கொடுத்துட்டு ஒரு குட்டி ரிங்கு மாதிரி கொடுத்தாங்க எல்லா கிட்ஸுக்கும் ஒன்று ஒன்று. ஸோ அதுதான் வந்து கிடைச்சிது. ஸோ அதுக்கப்புறமா இங்கே வந்து கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. வேணும்னா அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கேண்டி வந்து இருந்தது. ஸோ அதுக்கும் வந்து அஞ்சு டாலரு. அதுவே மேக் பண்ணுது அந்த மிஷினு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் பெருசாக வந்து காட்டன் கேண்டி வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். அது வந்து நம்ம காசு உள்ளே போட்டோம்னா அதுவே வந்து நம்மளுக்கு என்ன கலர் வேணும், எந்த மாதிரி டிசைன் வேணும், அதை சூஸ் பண்ண சொல்லுது. நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா அந்த காட்டன் கேண்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிட்டு இருக்குது. இவங்க வந்து ஃப்ளவர் டிசைன் தான் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஃப்ளவர் மாதிரி சுற்றி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு மிஷின் பார்க்குறேன் நான். நார்மலாக ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே சுற்றி சுற்றி எடுத்து கொடுக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மொத்தம் நாலு பசங்க. ஸோ ஆளுக்கு ஒன்று ஒன்று இந்த மாதிரி செஞ்சு வாங்கி கொடுத்துட்டு இனிமேல் வந்து கிளம்ப வேண்டியதுதான். இந்த துளசி பிளான்ட் மட்டும் தனியாக நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதையும் வந்து எடுத்துட்டேன். அப்புறம் நாங்கள் வாங்கின மித்த பிளான்ட்ஸ்லாம் வந்து இந்த பேக்கில் வந்து இருக்குது. மணி ட்ரீ, அதுக்கப்புறம் ஆலுவேரா, மான்ஸ்ட்ரா, அந்த மாதிரி பீஸ் லிலி இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பசங்களுக்கு வந்து இட்லி பொடினா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் தீர்ந்துருச்சு. ஸோ வந்துட்டு இட்லி பொடிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கப்பு உளுந்து வந்து எடுத்திருக்கேன். அதை சிம்மிலே வச்சு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் கருகிடக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் போதும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஸ்பாட் இருக்கும். ரொம்ப அதிகமாக தீ வச்சாலுமே பார்த்தீங்கன்னா அது வந்து கருகிடுது. சிம்மில் வச்சு தான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதையும் வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். யூஸ்வலாக ஒயிட் எள்ளு போடுவாங்க, என்கிட்ட இல்லை, அதனால் கருப்பு எள்ளு தான் வாங்கியிருந்தோம். ஸோ அதையும் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். எள்ளு போட்டோம்னா ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல்லுமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் டேஸ்ட்டுமே எங்களுக்கு பிடிக்கும். அதனால் எள்ளையும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து மிளகா ஆட் பண்ணுறேன். இந்த மிளகா வந்து காரம் இருக்காது, அதனால ஒரு பதினஞ்சு மிளகாய்க்கு மேலே வந்து எடுத்திருக்கேன். ஸோ அது கூடவே கொஞ்சமாக காஞ்ச கருவேப்பிலை இருந்தது, அதையும் வந்து போட்டுட்டு அதையும் வந்து சிம்மில் ஒரு மீடியமாக வறுத்து எடுத்துக்கிறேன். இருபது பல்லு பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அதையும் வந்து சிம்மில் வறுத்து எடுத்துக்க போகிறேன். பூண்டு ஏன் ஆட் பண்ணுறேன்னா, இட்லி பொடிக்கு பூண்டு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த நம்ம சாப்பிட்றப்ப அந்த பூண்டோட மணம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு ஒரே பிளேட்டில் வந்து கொட்டி ஆற வச்சுக்கணும். நல்லா வந்து ஆறணும் அது. அப்போ தான் நம்ம கிரைண்ட் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடையில் வாங்குகிற இட்லி பொடி பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கலராக இருக்கும். நம்ம வந்து கலர் பொடி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து கொஞ்சம் கலராக தெரியும், அதுக்காண்டி தான். அதுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கொஞ்சம் நொர நொரன்னு அரைச்சி எடுத்துட்டா இட்லி பொடி வந்து ரெடி ஆகிடும். இட்லி பொடி பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். இந்த கலரில் தான் இருக்குது. நம்ம என்ன தான் மிளகாத்தூள் ஆட் பண்ணாலுமே நம்மளோட கடையில் வாங்குற மாதிரி இருக்காது. ஏன்னா ஹோம்மேடு பொடி வந்து இப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து இப்போ டின்னருக்கு வந்து இதுதான். அதனால் பசங்க வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடுவாங்க. ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக இட்லி பொடி ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தோசையும் கல்லில் ஊற்றிருக்கு, பாதி வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த அடுப்பில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கனால நான் வந்து ஸ்லோவிலே வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ வந்து மகிக்கு கொடுக்கலாம். அவள் தான் வந்து விரும்பி கேட்பாள் இட்லி பொடியும் தோசையும். ஸோ அவள் வந்து இப்போ சாப்பிட போகிறாள். நாங்களுமே தோசை சுட்டு சாப்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.